நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆபரேஷன் சிந்தூர் இன்னைக்கு அதிகாலையில் நம்மளுடைய இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத நிலைகள் மீது நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஸோ இப்போ உலகம் ஃபுல்லாக இதான் பேச்சு, எல்லாரும் வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்தியா அப்படி பண்ணிட்டாங்கப்பா, சொன்னதை இந்தியா செஞ்சுட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி மிரண்டு போயிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். பாகிஸ்தான் திகச்சு போயிருக்கிறாங்க. சைனாவுக்கு அடுத்து என்ன செய்வது அப்படின்றது தெரியல. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இப்போ அடுத்து என்ன நடந்திருக்கு, பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்கிறாங்க, எல்ஓசியில் என்ன நடந்து வந்துட்டு இருக்கு, நம்ம அடுத்து என்ன சொல்லியிருக்கிறோம், இந்த மாதிரி கள நிலவரங்கள் வந்திருக்கக்கூடிய முக்கியமான லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நான் வந்துடுறேன். என்னன்னா, இதில் நம்ம இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் 9 லொக்கேஷன் அடிச்சிருக்கிறோம். இதில் 4 லொக்கேஷன் வந்து பாகிஸ்தான் மெயின்லேண்டில் வந்து இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பாகிஸ்தான் பஞ்சாப் ப்ராவின்ஸில் வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் பஞ்சாப் ப்ராவின்ஸ் வந்து பெரிய அளவுக்கு பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதி, பாகிஸ்தான் ஆர்மி கண்ட்ரோலில் இருக்கும். பெரிய அளவுக்கு பயங்கரவாத தாக்குதலோ வேறு எதுவும் பிரச்சனையோ இந்த பஞ்சாப் ப்ராவின்ஸில் நிகழாது. நீங்கள் பலூச்சிஸ்தான் சம்மந்தமாக நிறைய செய்தி கேட்பீங்க, பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் இறந்துட்டாங்க, கேபி ப்ராவின்ஸில் இறந்துட்டாங்க, இந்த செய்தியெல்லாம் கேட்பீங்க. ஆனால் இந்த நியூஸோ இந்த பிரச்சனையோ எதுவுமே பஞ்சாப்ல இருக்க மக்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகாது. ஓவரால் அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை, நாடு பீஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி பஞ்சாபை பாகிஸ்தான் ஆர்மி வச்சுருப்பாங்க. அந்த ஏரியாவே வேற மாதிரி வந்துட்டு இருக்கும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாப் மக்கள் தான் உண்மையான பாகிஸ்தானிஸ் மாதிரியும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் போகும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்குள்ள முக்கியமான நகரங்களில் பயங்கரமான ஒரு மிசைல் ஸ்ட்ரைக்கை நம்ம பண்ணியிருக்கிறது பாகிஸ்தான் மக்களுக்கு இதயத்தில் பெரிய பயத்தை இறக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதுக்குப்பா அவங்கள பயமுறுத்தி என்னப்பா ஆக போகுது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்கலாம். அவங்களுக்கு இப்போ நிறைய விஷயம் புரிய ஆரம்பிக்குது. நம்மளுக்குள்ள பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கிறாங்க, நம்ம நகரத்துக்குள்ளே இருக்கிறாங்க. எல்லாரும் யோசிப்பான்ல, சும்மாவா இந்தியா அடிக்கிறாங்க, பாகிஸ்தான் அரசாங்கத்தின் மீதும் தவறு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க மத்தியில் மிகப்பெரிய சலசலப்பு அப்படின்றது இப்போ உண்டாயிருக்கு. பாகிஸ்தான் வந்து ஒரு பபுள் வச்சிருந்தாங்க, பஞ்சாப் ப்ராவின்ஸ் அப்படின்ற அந்த பபுள் வச்சிருந்தாங்க. அந்த பபுளில் இப்போ நம்ம ஒரு பெரிய மிசைல் ஸ்ட்ரைக்கை பண்ணி உடச்சி விட்டுருக்குறோம். இதனால பெரிய கான்சிக்வன்சஸ் பாகிஸ்தானினுடைய அந்த அரசியலில் வரப்போகிற நாட்களில் நிகழும். இந்த அவமானத்தை துடைப்பதற்காகவே பாகிஸ்தான் வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நடவடிக்கைகள் எடுப்பாங்க. அதை பயங்கரவாதத்தின் மீது அவங்க ஃபோக்கஸ் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். சரி, இப்போ இந்தியா நடத்தின இந்த தாக்குதலுக்கு வந்துட்டு நான் வர்றேன். பாகவல்பூர் அப்புறம் முரிட்கே இந்த 2 நகரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று பாகவல்பூர் வந்து ஜெய்ஷ் முகமதினுடைய தலைமையிடம், இன்னொன்று முரிட்கே வந்து பார்த்தீங்கன்னா லஷ்கர் இ தொய்பாவினுடைய தலைமையிடம். இதை ஒட்டு மொத்தமாக அந்த ஹெட் குவார்ட்டர்ஸை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. இது டெரர் கேம்ப் இல்லைங்க, இது வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு பெரிய நிறுவனம் மாதிரி வந்து இத்தனை ஆண்டுகளாக அவன் கொண்டு வந்திருக்கிறான். நம்மளுக்கு தெரியும் அது அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் இத்தனை ஆண்டுகளாக எதுவும் பண்ண முடியல, கவர்மெண்ட் வந்து பண்ணக்கூடிய அந்த சுச்சுவேஷன் வந்துட்டு வரல. நம்மளுக்கு எல்லாம் தெரியும் அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றது தெரியும். முதல் முறையாக அவனுடைய அடிமட்டத்திலேயே, அவனுடைய அடிமடியிலேயே வந்து நம்ம கை வச்சிருக்கிறோம். இதனால அவங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு.
குறிப்பாக சொல்லணும்னா பாகவல்பூரில் நம்ம நடத்தின அந்த தாக்குதலில் ஜெய்ஷ் முகமது தலைவன் மசூத் அசாரினுடைய உறவினர்கள் 14 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. 10 பேர் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறான், நான் 14 பேர் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் மீடியா வந்து செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கப்புறம் இந்தியா மேலே கருணையே காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி மசூத் அசார் சொல்லியிருக்கிறதா செய்திகள் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் முரிட்கேல லஷ்கர் இ தீபாவினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் நம்ம நடத்தின அந்த தாக்குதலில் 3 லஷ்கர் இ தீபா கமாண்டர்ஸ் உட்பட பலர் உயிரிழந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்களுடைய அந்த இறுதி சடங்கு இன்னைக்கு சாயங்காலம் 4 மணி போல வந்து நடந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆர்மி சோல்ஜர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. பாகிஸ்தான் ஆர்மி சோல்ஜர்ஸ் இந்த பயங்கரவாதிகளுடைய சவப்பெட்டியை தூக்கிட்டு போயிட்டு அந்த இறுதி அஞ்சலியில் அந்த ஃபியூனரலில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ கூட பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு கேவலமான நாடாக பாகிஸ்தான் பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் கோட்லி அப்படின்றது வந்து லஷ்கர் இ தேபாவினுடைய முக்கியமான டெரர் கேம்ப், பார்டர் ஒட்டி இருக்கக்கூடிய டெரர் கேம்ப். அங்கேருந்து தான் அவங்க இந்தியாவுக்குள்ள டெரரிஸ்ட்டை இன்ஃபில்ட்ரேட் பண்ணுறதுக்கு வந்துட்டு அனுப்புவாங்க. அங்கே தான் ட்ரைனிங்கும் அவங்க பெரிய அளவுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த இடத்தையும் வந்து நம்ம பயங்கரமாக தாக்கி அடிச்சிருக்கிறோம். ஸோ இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, நம்ம மிசைல் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறோம், 9 இடங்கள்ல அடிச்சிருக்கிறோம். இதில் 9 இடங்கள்ல ஒட்டு மொத்தமாக 24 ஸ்ட்ரைக் நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த 24 ஸ்ட்ரைக்குக்கும் மேலே கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு சில இடங்கள்ல நம்ம லாய்ட்ரிங் அம்யூனிஷன்ஸ், அதாவது சின்ன ட்ரோன்ஸின் மூலமாக அதிலிருந்து வெப்பன்ஸை ட்ராப் பண்ணியிருக்கிறோம். சூசைட் ட்ரோன்ஸும் யூஸ் பண்ணதான் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ ஒரு பெரிய காம்ப்ரிஹென்சிவ் அட்டாக்காக வந்துட்டு இது இருக்குது. ஸோ இதில் நம்ம லான்ச் பண்ண அந்த மிசைல்ஸ் எதையுமே பாகிஸ்தான் இன்டர்செப்ட் பண்ணலை. பாகிஸ்தானினுடைய HQ-9 air defence system வந்து, அதாவது சைனாட்டிருந்து அவங்க வாங்கினது, க்ரூயிஸ் அண்ட் பேலஸ்டிக் மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுக்கு சைனா பிராண்ட் பண்ணுறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷம் நம்ம 24 ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறோம். இது எதையுமே பாகிஸ்தானால் ஒன்றும் செய்ய முடியலை. மாற இன்னொரு பக்கம் கேலி குத்தான என்ன ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிறாங்கன்னா, நம்ம உள்ள அனுப்பிச்சதை டீப் ஸ்ட்ரைக் பண்ணதை அவங்களால தடுக்க முடியல. ஆனால் நம்மளோட ஏர் ஸ்பேஸுக்குள்ளே இருந்த ஃபைட்டர் ஜெட்ஸை, 5 ஃபைட்டர் ஜெட்ஸை நாங்கள் சுட்டு வீழ்த்தினோம் அப்படின்னு சொல்லி ஒரு உடான் சொல்கிறாங்க. எங்கள் ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட்டை சுட்டு வீழ்த்துற அளவுக்கு ஒரு கவுண்டர் மிசைல் கேப்பபிலிட்டி இருந்தால் நாங்கள் அனுப்பிச்ச அந்த மிசைல்ஸையும் வந்துட்டு உங்களுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் இன்டர்செப்ட் பண்ணியிருக்கலாமே. ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து ஏர் த்ரெட்ஸையும் நியூட்ரலைஸ் பண்ணும், அந்த கேப்பபிலிட்டி ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு இருக்குது. அப்படி long air to air missile வச்சிருக்கீங்க அப்படின்னா நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கலாமே. ஸோ பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாகிஸ்தான் அவங்களுடைய மிகப்பெரிய அவமானத்தை துடைப்பதற்காக என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷேபாஸ் ஷெரீஃப் வந்து பார்லிமெண்ட்ல உளறி இருக்கிறாரு. 80 இந்தியா போர் விமானங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுது, நாங்கள் நினச்சிருந்தா நிறையா போர் விமானங்களை சுட்டி வீழ்த்திருப்போம் அப்படி இப்படின்னு என்னென்னமோ வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ ஒரு பெரிய அடி அப்படின்றத கொடுத்தாச்சு பாகிஸ்தானுக்கு. 80 பயங்கரவாதிகள், கிட்டத்தட்ட 80 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். இந்த பயங்கரவாதிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போனால் இந்தியாவினுடைய அடையாளம் தெரியாத நபர்கள் நம்மளை காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தில் அவங்களுடைய அந்த முகாம்கள்லேயே இருந்திருக்கிறாங்க. அதுதான் சேஃபு, இந்தியா வந்து பெரிய ஸ்ட்ரைக் பண்ணிட முடியாது, பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் நம்மளை காப்பாற்றிடுவாங்க, பாகிஸ்தான் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதன் மேலே பெரிய நம்பிக்கையை போட்டு உள்ளே பதுங்கி இருந்திருக்கிறாங்க. அடையாளம் தெரியாத நபர்கள் மேலே உங்களுக்கு கொள்ள பயம். ஆனால் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடாக இந்தியா வந்து இவ்வளோ பெரிய ஒரு அட்டாக்கை பண்ணியிருக்கிறாங்க. அது பயங்கரவாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்திருச்சு. இது அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அந்த மாதிரி புத்திசாலித்தனமாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பயங்கரவாதிகள் இருக்கிறாங்களா, ஒரு வாரம் ஒரு 2 வாரம் டைம் கிட்ட வந்து பொறுத்திருந்து பார்த்துட்டு சரி அவங்க வேற எங்கேயும் போகலாம், அங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்றத உறுதிப்படுத்திட்டு ஒரு தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறோம். ஸோ இம்மீடியட்டாக நம்ம அறக்க பறக்க ஒரு விஷயத்தை பண்ணுறப்போ அவங்க அந்த இடத்த விட்டு வெளியே கிளம்பி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இமீடியட்டாக இந்தியா ரிட்டாலியேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பதுங்கி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு சரியான ஒரு நேரத்தில் நம்ம ஒரு தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறோம் நண்பர்களே. அந்த தாக்குதலுக்கான ஆதாரத்தையும் நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து தெள்ள தெளிவாக வீடியோ ஃபுட்டேஜ் வந்து இந்த முறையை காமிச்சிருக்கிறாங்க. சரி, இப்போ நம்ம அப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை நிகழ்த்திட்டோம். பாகிஸ்தான் வந்து அவங்களுடைய கோபத்தை எப்படி காமிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்ஓசியில் பயங்கரமாக இந்திய இராணுவத்தினுடைய நிலைகள் மீது தாக்குதல் நிகழ்த்தினா பரவாயில்ல, அப்பாவி பொதுமக்களினுடைய இருப்பிடங்களின் மீது, வீடுகளின் மீது ரொம்ப உள்ள டீப்பாக வந்து அவங்க அடிச்சிட்டு இருக்காங்க. இதில் பூஞ்சில் அப்புறம் வந்து ஊரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. பலி எண்ணிக்கை வந்து 15 தொட்டுருச்சு. எல்லாருமே அப்பாவி பொதுமக்கள். பார்டர் ஏரியாவில் இருக்கக்கூடிய குருத்வாராவை குறி வச்சு தாக்கி அடிச்சிருக்கிறாங்க. இதில் 3 சீக்கியர்கள் உயிரிழந்துட்டாங்க. மிக மோசமான சம்பவத்தை பாகிஸ்தான் எல்லையில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதற்கு நம்ம மிக கடுமையான ஒரு ரெஸ்பான்ஸை போட்டுட்டு இருக்கிறோம். பாகிஸ்தான் ராணுவத்தின் சைடு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் அது எதையுமே பொருட்படுத்தாம நம்ம வந்து செய்தியில் இந்தியன் சிவிலியன்ஸை நிறைய பேர் கொன்னதா காட்டணும், ரிட்டாலியேஷன் பண்ணதா காட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க மீண்டும் ஒரு மிகப்பெரிய தவறை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இதற்கு மிகப்பெரிய ஒரு பதிலடியை நாமல் கொடுக்க போகிறோம். இப்போ நம்மளுடைய national security adviser Ajit Doval அவர்கள் வந்து முக்கியமான கவுண்டர் பார்ட்ஸ்ட பேசியிருக்கிறார். அமெரிக்காவினுடைய NSA, United கிங்டமினுடைய NSA, அப்புறம் யூஎன்எஸ்சினுடைய அதர் பெர்மனன்ட் மெம்பர்ஸ் பிரான்ஸ், அப்புறம் ரஷ்யாவினுடைய NSA கிட்டலாம் பேசியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்களுடைய அட்டாக்கை நாங்கள் பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் பாகிஸ்தான் திருப்பி எங்கள் மீது தாக்குதல் நிகழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க அப்படின்னா கடுமையான பதில் தாக்குதலை நாங்கள் நிகழ்த்துவோம், எஸ்கலேஷன் பெரிய அளவுக்கு ஆயிரும், அப்புறம் எங்களை யாரும் கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு பயங்கரமான வார்னிங்கை, ஒரு காஷன் நோட்டீஸ் மாதிரி முக்கியமான நாட்டுக்கு நம்மளுடைய NSA சொல்லிட்டாரு. இதையே தான் நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு. ஒரு பக்கம் நம்மளுடைய ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி அவர்கள் மற்ற நாட்டினுடைய தூதர்களை, அதாவது யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்கிறாங்கல்ல, அந்த நாட்டினுடைய என்வாய்ஸ் இங்கே இருப்பாங்கல்ல, இந்தியாவில் இருப்பாங்கல்ல, அவங்கள வந்து அழைச்சி இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். இந்தியா நடத்தின அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி. 15 UNSC members இருக்கிறாங்க, 5 பெர்மனன்ட், 10 நான் பெர்மனன்ட். இதில் பாகிஸ்தானை தவிர்த்து மீதி மற்ற நாட்டினுடைய என்வாய்ஸை, இந்தியாவில் இருக்கக்கூடிய நியூ டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த என்வாய்ஸை அழைச்சி நம்ம வந்து இந்த விஷயத்தை கிளாரிஃபை பண்ணியிருக்கிறோம். சைனீஸ் அம்பாசிடரும் இந்த மீட்டிங்க்கு வந்திருக்கிறாரு. ஸோ நம்ம எல்லாத்தையும் தெளிவுபடுத்திட்டோம், அவங்கள்ட்ட சொல்லிட்டோம் இதே நிலைப்பாட்டை திருப்பி பாகிஸ்தான் ஏதாவது பண்ணாங்கன்னா பதில் தாக்குதல் அப்படின்றது இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ பாகிஸ்தானினுடைய பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த தாக்குதலுக்கு, இந்தியாவினுடைய இந்த தாக்குதலுக்கு சரியான நேரத்தில் பதில் தாக்குதல் வழங்குவதற்கு பிரைம் மினிஸ்டர் அப்ரூவல் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க அஃபிஷியலாக. இன்னொரு பக்கம் பாகிஸ்தானினுடைய ஆர்மி ஸ்போக்ஸ் பர்சன் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கண்டிப்பாக ஒரு பதில் தாக்குதலை நிகழ்த்துவோம், ஒரு டைம் எங்களோட ஓன் டைமை சூஸ் பண்ணி நாங்கள் வந்து செலக்டிவ் அடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ இதற்கடுத்து பாகிஸ்தான் என்ன செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது? பாகிஸ்தான் நம்ம பண்ணதை அப்படியே மிரர் பண்ணுற மாதிரி சும்மா ஒரு சோகேஷ் ட்ராமா மாதிரி ஒன்று செய்வதற்கு முயற்சி பண்ணுவாங்க. பார்டர் ஏரியாஸில் இருக்கக்கூடிய ராஜஸ்தானோ குஜராத்தோ இல்லை பஞ்சாபோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களினுடைய கட்டிடங்களுக்கு பக்கத்தில் ஆர்மியினுடைய அந்த கண்டோன்மெண்ட் ஏரியா, ஸோ இந்த மாதிரி இடத்தின் மீது ட்ரோன் அட்டாக் பண்ணுவதற்கோ இல்லை மிசைல் அட்டாக் பண்ணுவதற்கோ முயற்சி பண்ணுவாங்க. நம்மளுக்கு பெருசாக எந்த டேமேஜும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றதுல அவங்க தெளிவாக இருப்பாங்க. ரொம்ப பாப்புலேஷன் கம்மியாக இருக்கிற இடத்துல ஒரு பெரிய டேமேஜ் இல்லாத மாதிரி தாக்குதல் நிகழ்த்திட்டு, அப்படி தாக்குதலை நிகழ்த்திட்டு அவங்க என்ன சொல்ல வாய்ப்பு இருக்குன்னா, இந்த இடத்துல தான் இந்தியா பலூச் போராளிகளை பதுக்கி வச்சிருக்கிறாங்க, பாகிஸ்தான் மீது தாக்குதலை நிகழ்த்த அவங்க வந்து இவங்கள தான் பயன்படுத்துறாங்க, அவங்கள இந்த இடத்துல பார்டர் ஏரியாவில் ஷீல்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி ஒரு காரணம் சொல்கிறோமோ பயங்கரவாதிகளின் நிலைகள் மீது நம்ம தாக்குதல் நிகழ்த்தணும், அதே மாதிரியே ஒரு காரணத்தை சொல்வதற்கு அவன் முயற்சி பண்ணுவான். நம்மளும் வந்து பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணுறோம், அதனால ஒரு பதில் ஆக்ஷன் எடுத்த மாதிரி வந்து நம்ம காட்டிக்க ட்ரை பண்ணுவோம். அது ஃபுல்லாக காமெடியாக தான் இருக்க போகுது. ஸோ பாகிஸ்தான் என்ன செய்கிறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ அவங்க எஸ்கலேஷன் பெரிய அளவுக்கு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பாகிஸ்தான் என்னுடைய கதை முடிஞ்சுது. இப்போவும் நான் சொல்கிறேன், எல்ஓசியில் அப்பாவி பொதுமக்கள் 15 பேர்த்த கொன்னதுக்கு ஒரு கடுமையான பதிலடி பாகிஸ்தானின் மீது போடப்படும். வரப்போகிற நாட்கள் பாகிஸ்தானுக்கு அவ்வளோ எளிதாக இருக்க போவது கிடையாது. பாகிஸ்தானினுடைய நாடு சின்னது, அவங்களுடைய வித் அகலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது. இந்தியாவோட சஸ்டெயின்டு ப்ரெஷரை பாகிஸ்தானால் தாக்கு பிடிக்க முடியாது. பாகிஸ்தானுக்கு எந்த முதலீடுகளும் வராது. பாகிஸ்தானினுடைய வான்பரப்புக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்றது ஏற்படும். இப்போ மே 9ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பஞ்சாப் ப்ராவின்ஸில் பெரிய அளவுக்கு நிறைய முக்கியமான கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸை, ஸ்கூல்ஸை பாகிஸ்தான் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏதாவது பிளான் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்ம ஒரு ரிட்டாலியேஷன் பண்ணாலே ஒட்டுமொத்த பாகிஸ்தானும் முடங்கக்கூடிய அந்த சூழ்நிலையில தான் பாகிஸ்தான் இருக்கிறது. ஸோ இது எல்லாத்தையும் புரிஞ்சு அவங்க வந்து இனிமேல் செயல்பட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ இதற்கப்புறமாவது பயங்கரவாதிகளின் மீது நடவடிக்கை எடுத்து பயங்கரவாதத்தை ஒரு ஆயுதமாக பாகிஸ்தான் பயன்படுத்தாமல் இருந்தாங்க அப்படின்னா பாகிஸ்தான் மக்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் சீனாவில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் வந்து இந்தியாவினுடைய ஹை கமிஷன் சைனாவில் இருக்கக்கூடியது சைனாவுக்கு ஒரு பாடம் எடுத்திருக்கிறாங்க. சைனாவினுடைய ஸ்டேட் பத்திரிகை குளோபல் டைம்ஸ் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்து வந்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்ஸை ஏர் டு ஏர் மிசைலை வந்து பிரபலப்படுத்தும் விதமாக பாகிஸ்தானினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து இந்தியாவினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸை சுட்டு வீழ்த்திருச்சு, 3 சுட்டு வீழ்த்திருச்சு, 5 சுட்டு வீழ்த்திருச்சு அப்படின்னு செய்தி போட்டுட்டு இருந்தாங்க.
நம்மளுடைய கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே டீகோட் பண்ணியிருக்கிறாங்க. இது எதுவுமே உண்மையான செய்திகள் இல்லை, இது எல்லாமே வதந்திகள், நீங்கள் போட்டிருக்கக்கூடிய இந்த ஃபோட்டோ பொய்யானது அப்படின்னு சொல்லி பாடம் எடுத்திருக்கிறாங்க. ஸோ எப்படா கேப் கிடைக்கும், எப்படா அவனுடைய ஆயுதத்தினுடைய அந்த விற்பனையை அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சீனாக்காரன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படின்றத சொல்லிக்கலாம் நம்ம சீனாவுக்கு இந்த முறை. ஸோ இதான் நண்பர்களே இந்த வீடியோவில் நான் முக்கியமாக சொல்ல வந்த விஷயம். இதற்கடுத்து இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம செய்ய போகிறோம் பாகிஸ்தானுக்கு எதிராக. இது வந்து துவக்கம் தான். ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை உடைச்சிட்டோம். பாகிஸ்தானுக்குள்ளே இருக்கக்கூடிய பயங்கரவாத நிலைகள் மீது தாக்குதல் நிகழ்த்தலாம், பாகிஸ்தானால் பெருசாக ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படின்ற ஒரு புது நார்மலை, நியூ நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு மிலிட்ரி டேர்ம்ஸில் சொல்லுவாங்க, ஒரு நியூ நார்மலை நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம். இதற்கப்புறம் புதிய இந்தியாவை பாகிஸ்தான் பார்ப்பாங்க. பாகிஸ்தானினுடைய பயங்கரவாதிகள் இனிமேல் ஒவ்வொரு நிமிஷமும் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு பாகிஸ்தானுக்குள்ளே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு பாகிஸ்தான் திருந்த மாட்டானுங்க, திருப்பி ஏதாவது இந்தியாவுக்கு எதிராக பண்ணணும்னு நினைப்பானுங்க, இன்னும் பெருசாக வாங்கி கட்டிக்க போகிறாங்க. தற்கொலை முயற்சி மாதிரி அவங்க வந்து அவங்கள அவங்களே அழிச்சிக்க போகிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்தியா நிகழ்த்தின இந்த தாக்குதலை நினச்சி ஒவ்வொரு இந்தியர்களும் பெருமைப்படணும். நம்ம பெரிய ஒரு பழி தீர்த்து இருக்கிறோம். மறக்காமல் இந்த விஷயத்தை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.